தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், போன வாரம் ரொம்ப பரபரப்பா இருந்தது.
ஆமா,
ட்ரம்ப்புடைய டாரிஃப் மார்க்கெட்ல பெரிய ஏற்ற இறக்கம்னு பார்த்தா இயல்பா தான் இருந்தது.
கரெக்டா.
நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க.
ம்.
வழக்கம் போல நம்ம ஷோக்கு வாழ்த்துக்களும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, நிறைய பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
எஸ் சார்.
சில கேள்விகள் தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னா ஒருத்தர் தியா Saravanan nine seven two four அப்படிங்கிற ஹேண்டில் இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவரு சரவணன் கேட்டிருக்க கேள்வி வந்து என்னை விட உங்களை, நான் அதை உங்களை கேட்கலான்னு பாக்குறேன்.
சார் எனக்கு கேள்வி கேட்டு தான் சார் ப- பழக்கம்.
சார்,
சரி பரவாயில்ல கேளுங்க சார்.
கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்களா, நான் கேட்கட்டுமாங்கிற மாதிரி. சார் வணக்கம், நம்ம சேனல் விரைவில் ஐபிஓக்கு வருமா? நான் எதிர்பார்க்கிறேன். நாளுக்கு நாள் நமது சேனல் மிகவும் பிரபலம் அடைந்து கொண்டே போகிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்ப ஐபிஓ வர போறீங்க சொல்லுங்க.
சார் நம்ம வந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்றாங்க, நிறைய ஷேர் பண்றாங்க நம்ம கூட.
ம்.
நம்ம இதெல்லாம் ஐபிஓ வர முடியுமா சார்? அது நான் உங்ககிட்ட கேக்குறேன் சார்.
நிச்சயமா. அதாவது ஒரு பர்டிகுலர் சேனல்னு ஒரே ஒரு இது மட்டும் வர முடியுமான்னு வர முடியும், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. பட் அது வயபிளா இருக்குமான்னு பார்க்கணும் பிசினஸ் வைஸ். இப்ப ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது வந்து, மருத்துவமனைங்கிறது வந்து ஒரு தனியார் நிறுவனமாக, ஒரு அதாவது ஒரு ஒரு லிமிடெட் கம்பெனியாக ஃபார்ம் ஆகி பொதுமக்களிடம் பணத்தை வாங்கி ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணி அப்படிலாம் வருமாங்கிற கேள்வி இருந்த பொழுது அப்போலோ ஹாஸ்பிட்டல் முதல் முதலாக வந்தது இந்தியாவில். ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டல், பொதுமக்களிடமிருந்து முதலீட்டாளர்களிடமிருந்து பணத்தை திரட்டி அதன் மூலமாக ஒரு ஹாஸ்பிட்டலை கொண்டு வந்து வந்தாங்க. சோ அது அன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயமாக பேசப்பட்டது. அன்னைக்கு வந்து அப்படிலாம் என்ன பப்ளிக்ல பணம் வாங்கி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ஷேர் இஷ்யூ பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்திருக்காம்ல அப்படின்னு. அதே மாதிரி கல்லூரி பள்ளி நிறுவனங்கள் வர முடியுமான்னு இருந்த காலகட்டத்துல அது கூட வந்து வந்த, அதாவது டெஸ்ட் ஆகல, பட் அந்த மாதிரி வந்ததெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு கல்வித்துறையில பங்கு சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இருக்கு. வெராண்டா லேர்னிங்ல இருந்து பல நிறுவனங்கள் இருக்கு கல்வித்துறையில, கல்வி சேவை துறையில அப்படிங்கிறத. இது ரெண்டாவது. அது மாதிரி வந்து மீடியா வர முடியுமான்னு இருந்ததுல ஜீல இருந்து ஆரம்பிச்சு சன் டிவியில நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு பல நிறுவனங்கள் வந்து பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு இன்னைக்கு இருக்கு. அந்த மாதிரி எந்த சேனல் வேணாலும் வரலாம். அதுக்குள்ள பிசினஸ் வயபிலிட்டி இருக்கணும், காம்ப்ரிஹென்சிவான பேக்கேஜஸ் நிறைய இருக்கணும். Who knows, ஒருவேளை நம்ம நீங்க விகடன்ல பின்னால ஒரு முடிவு எடுத்து பொதுமக்களுக்கு பங்கு வெளியிட்டாலும் வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருப்பாங்க. ஏன்னா நூறு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆக போற ஒரு ஒரு நிறுவனம் இது. அதனால வரலாமான்னா வரலாம். பட் இதே ஒரே ஒரு பாட்காஸ்ட் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம பப்ளிக் இஷ்யூ வர முடியுமான்னா அதற்கான கமர்ஷியல் வயபிலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். தனித்து செயல்படும் பொழுது அது நம்ம அதை பொறுத்து தான் இது நம்ம சொல்ல முடியும்.
ஓ, சிறப்புங்க சார். ஒரு தனி நபரா ஐபிஓலாம் ரிலீஸ் பண்ண முடியாது இல்ல சார்? நான் ஃபியூச்சர்ல பெரிய ஆள் ஆயிடுவேன்.
நம்புங்க, நான் டிரான்ஸ்பரண்டா எல்லாத்தையும் சொல்றேன் அப்படிலாம் பண்ண முடியுமா சார்?
ஏன் முடியாது? வேற மாதிரி வந்திருக்குது. அதை நான் பதில் சொல்றேன். ஏபிசிஎல், அதாவது அமிதாப் பச்சன் இருக்கார்ல, அமிதாப் பச்சனுடைய நிறுவனம் வந்து அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் வந்ததுங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஆமாங்க.
ஏன்னா அவர் வந்து ஒரு அவரே ஒரு பிராண்ட் அம்பாசிடர் இல்லையா?
ம்.
ஓகே, அவர் அதை வச்சுக்கிட்டு அவர் ஒரு ஒரு அவருடைய அந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கம்பெனியா கொண்டு வந்தாருங்கிறத நம்ம முன்னால பார்த்துருக்கோம். ஏபி கார்ப் அப்படிங்கிற ஒரு ஒரு நிறுவனம் இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அமிதாப் பச்சன் கார்பரேஷன் லிமிடெட்னு பழைய நேம், அப்புறம் ஏபி கார்ப்னு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல அதை ஆரம்பிச்சாரு. அப்கோர்ஸ் அதற்கப்புறம் அது ஒரு பெரிய ஒரு ஆக்டிவா இல்லை அவருங்கிறது. ஒரு அது வந்து ஒரு ஒரு தனிநபர் ஒரு தனி பிராண்டுக்கு ஆக மாறும் பொழுது அந்த பிராண்டை கார்பரேட்டிவ்ஸ் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது வெளிநாடுகள்லையும் வேற சில சமயங்கள்ல நடந்திருக்கு, இங்கேயும் நடந்திருக்கு, பண்ண முடியும்.
ஓ, சூப்பர் சார். அப்ப உங்க பேர்ல சீர் கொண்டு வாங்க சார். அவங்க நேயர்கள்லாம் வந்து கண்ணை போட்டு போடுவாங்க சார் ஐபிஓல.
<laughs> ரொம்ப நன்றி.
சிறப்புங்க சார்.
நான் இப்ப நிம்மதியா இருக்கேன். அப்புறம் நிறைய பங்குதாரர்கள் இப்ப இந்த கேள்விகளுக்கே பதில் சொல்ல முடியாம திணறிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பங்குதாரர்களுக்கு வேற நிறைய பதில் சொல்லணும் நம்ம. என்னன்னா இன்னைக்கு முதலீட்டாளர்கள் எப்படி இருக்காங்கன்னா, முதல்ல வந்து சார் பிக்சட் டெபாசிட்டோட பெட்டர் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்தா சந்தோஷம்பாங்க. பிக்சட் டெபாசிட் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் பங்கு சந்தையில கிடைக்குதுன்னா சார் இண்டெக்ஸே பன்னெண்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு, நம்ம பத்துல இருக்குமேம்பாங்க.
ம்.
சரி இண்டெக்ஸ் பன்னெண்டு கொடுத்துருக்கு, நம்ம முதலீட்டுக்கு பதினாலு பர்சன்ட் வந்திருக்குன்னா சார் அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து பதினாறு பர்சன்ட் கொடுத்துருக்காரு சார், நம்ம ஏன் சார் பதினாலு பர்சன்ட் பாங்க. ஆக இந்த ஒப்பீடுங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும், இது வந்து நிறுத்த முடியாத ஒரு ஒரு விஷயம்ங்கிறதுனால அதற்கெல்லாம் ஒரு தனிப்பட்ட மனப்பக்குவம் வேணும். அந்த மாதிரியான ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவமும் அந்த ஒரு இது இருக்கவங்கள தான் அதெல்லாம் பண்ண முடியும்.
சிறப்புங்க சார். முபீனா அப்படிங்கிற நேயர் வந்து லம்சம் அமௌண்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல போட போறாங்களாம்.
ம்
அது வந்து மூணு ஆப்ஷன் வந்து கேட்டிருக்காருங்க சார் நம்ம கிட்ட.
ம்
Invest in newly coming mutual fund in N F O, இல்ல எக்ஸிஸ்டிங் மியூச்சுவல் ஃபண்ட்ல எக்ஸிஸ்டிங் ஸ்கீம்ல வந்து போடுறதா, எக்ஸிஸ்டிங் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நியூ என்எஃப்ஓல போடுறதா, இதுல எதுல போட்டா பெஸ்டா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார்.
இந்த மூணாவது ஆப்ஷன் கிடையவே கிடையாது. எக்ஸிஸ்டிங் மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி என்எஃப்ஓ வருவாங்க? இவங்க எக்ஸிஸ்டிங் மியூச்சுவல் ஃபண்ட் அவங்க சொல்றது ஏஎம்சி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி சொல்றாங்க. அவங்கள்ட்ட பல ஸ்கீம்ஸ் இருக்கும், அந்த ஸ்கீம்ஸ் எக்ஸிஸ்டிங் ஸ்கீம்ஸா இருக்கும். சில சமயங்கள்ல புதிதாக சில என்எஃப்ஓ நியூ ஃபண்ட் ஆஃபர் வரும். ஸோ அதுலதான் போட முடியும். ஸோ அதனால அந்த மூன்றாவது பார்ட்டுங்கிறது ரூல்ட் அவுட். அதை தவிர்த்துட்டு ஒன் ஆர் டூ பார்ப்போம். முதல்ல அவர் சொல்றது புதிதாக வெளிவரக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யலாமா? இது எதனால அவங்க கேட்கறாங்க? பொதுவா நிறைய பேர் கேட்கறாங்கன்னா சார் புதுசா வெளியிடும் பொழுது அந்த யூனிட்டினுடைய முகமதிப்பு பத்து ரூபாய், அது வெளியிடக்கூடிய மதிப்பும் பத்து ரூபா தானே. அப்ப பத்து ரூபாய்க்கு எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போடும் பொழுது நூறு யூனிட்டுகள் கிடைக்குது இல்ல, எனக்கு அதிக எண்ணிக்கை. இதே வந்து நூறு ரூபாய் என்ஏவி நெட் அசெட் வேல்யூ இருக்கக்கூடிய ஸ்கீம்ல நான் ஆயிரம் ரூபாய் போட்டேன்னா எனக்கு பத்து யூனிட் தான் கிடைக்கும். இங்க பத்து ரூபாய்க்கு எனக்கு நூறு யூனிட் கிடைக்குது. அப்படிங்கிறப்ப எனக்கு இது பெட்டரா அப்படின்னு. இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது சரியான அணுகுமுறை இல்லை. ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறேன், பாயிண்ட் பிளாங்கா, இது தவறான அணுகுமுறை. என்எஃப்ஓல எப்ப நம்ம பணம் போடணும்னா ஏற்கனவே அந்த மாதிரியான திட்டங்கள்ல வேற யாருமே இல்ல, புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க, இது வரைக்கும் இல்லாத ஒரு கான்செப்ட்ல ஒரு தீம்ல ஒண்ணு கொண்டு வர்றாங்க. அதில் நம்ம இம்ப்ரெஸ் ஆயிருக்கோம். அது நமக்கு நம்முடைய ரிஸ்க் அப்பிடைட்டுக்கும் நம்முடைய டைம் லைனுக்கும் நீண்ட கால முதலீடா குறுகிய கால முதலீடா அதற்கு ஃபிட் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால்தான் நியூ ஃபண்ட் ஆஃபர்ல போகணுமே தவிர இல்லைன்னா எக்ஸிஸ்டிங் ஃபண்ட்லேயே நல்லா இருக்க ஃபண்ட்ல போடுறதும் வந்து சரியான தவறான அணுகுமுறை கிடையாது. நியூலையும் போடலாம், இப்போ எக்ஸிஸ்டிங் போடலாம். ஏன் இந்த கேள்வி வருதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, என்எஃப்ஓ பத்து ரூபான்னு.
ம்.
இங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, பங்கு சந்தையில ஒரு பங்கு நூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுதுன்னா அதனுடைய விலை நூறு ரூபாய், அதனுடைய மதிப்பு நூறு ரூபாய் இல்ல. அதனுடைய மதிப்பு எண்பதா இருக்கலாம், நூத்தி இருபதா இருக்கலாம். நூத்தி இருபது மதிப்பு இருந்து நூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆனா நம்ம வாங்கணும். அதனுடைய மதிப்பு எண்பது ரூபாய் இருந்து நூறு ரூபாய் ட்ரேட் ஆனா விற்கணும். அதுக்கான காரணங்கள் எதுவும் நியாயமான காரணங்களா இல்லைன்னா விற்கணும். இதுதான் விலைக்கும் மதிப்புக்கும் வித்தியாசம் இருக்கும் பங்கு சந்தையில. பங்குகளுடைய விலைக்கும் மதிப்பு இருக்கும். ஆனால் இங்கு வந்து பெரும்பாலும் நான் சொல்றது, இங்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதனுடைய உண்மையான மதிப்பு என்னவோ அதுதான் அதனுடைய விலை. சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். மார்ஜினலா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் கமிஷனோ எக்ஸ்பெண்டிச்சர் ரேஷியோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கலாமே தவிர, அந்த என்ன பத்து ரூபாய் நீங்க கொடுத்து வாங்குறீங்கன்னா பத்து ரூபாய்க்குள்ள மதிப்புள்ள யூனிட்டுகள் தான் உங்களுக்கு கிடைக்குது. அதே நூறு ரூபாய் நீங்க கொடுத்து ஒரு என்ஏவி உள்ள ஃபண்டை வாங்குறீங்கன்னா நூறு ரூபாய் மதிப்பு உங்களுக்கு கிடைக்குது அதுல ஆக்சுவலா. சோ அது ஒன்றும் கம்மியாலாம் காஸ்ட்லி கிடையாது, இது வந்து சீப்பு கிடையாது. பத்து ரூபாய்ங்கிறதுனால அது சீப்போ அல்லது நூறு ரூபாய்ங்கிறதுனால காஸ்ட்லியோ கிடையாது. இது பத்து ரூபா வந்து பன்னெண்டு ரூபா ஆகும்போது நூறு ரூபாய் நூத்தி இருபது ரூபா ஆறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது அப்படியே ஆகும்னு நான் சொல்லல, ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது வந்து தவறான அணுகுமுறை. நியூ ஃபண்ட்ல தான் முதலீடு செய்யணுங்கிறது இல்ல, பண்ணலாம், தப்பு இல்லை. பட் அதுலதான் பண்ணணும் கட்டாயம் இல்லை. எக்ஸிஸ்டிங்ல பேசலாம். அதனால ரெண்டாவது சொல்லியிருக்கிறது எக்ஸிஸ்டிங்ல போடலாமான்னு கேட்டிருக்காரு. அது நல்லா இருந்தா அதுல போடுறது பெட்டரா இருக்கும் நியூ ஃபண்ட்ல போடுறதை விட.
ஏற்கனவே அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதை பார்த்து அது நம்ம ஈஸியா முடிவெடுக்க முடியும். சரிங்களா சார்?
ஆமா, கரெக்ட். பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்ட் இருக்கும் எக்ஸிஸ்டிங் மியூச்சுவல் ஃபண்டுக்கு. கடந்த காலங்கள்ல அதீத ஏற்ற இறக்கங்களின் போது அவங்க எப்படி செயல்பட்டு இருக்காங்கிறது நமக்கு தெளிவா தெரிய வரும். அதை வச்சுட்டு நம்ம போடலாம். சில சமயங்கள்ல நல்ல ஃபண்ட் மேனேஜர், நல்ல ஏஎம்சி, நல்ல ட்ராக் ரெக்கார்டு உள்ளவங்க இது வரைக்கும் இல்லாத ஒரு புதிய தீமை கொண்டு வர்றாங்க. அந்த தீம் எனக்கு அப்பீலிங்கா இருக்கு, எனக்கு என்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதாக இருக்கிறது அப்படின்னா அந்த என்எஃப்ஓல போறதுல தப்பு இல்லை.
சார்லிங்கிற நேயர் வந்து இந்தியாவிற்கு வேலைகளை அவுட் சோர்சிங் செய்வதற்கு எதிராக அமெரிக்க நிறுவனங்களை trump வந்து எச்சரிச்சிருக்காரு. இது வந்து இந்திய தகவல் தொழில்நுட்பம் அப்புறம் அந்த பிற துறைகள்ல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார். குறிப்பா செக்டார் வச்சுதான் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சி இது ரொம்ப நாளா பேசிட்டே இருக்கிற சமீப காலத்துல வந்து என்ன பண்ண போறாருங்கிறது தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
ம்.
சி அவர்களுடைய ஆதங்கம் என்னன்னு தெளிவா தெரியுது. அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய பற்றாக்குறை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதற்கு காரணம் வந்து உள்ளூர் தொழில் உற்பத்தியில வெளிநாடை நம்பி இருக்க வேண்டியதா இருக்கு. அங்கிருந்து இறக்குமதி செய்யறதுனால இந்த அமெரிக்க பணம் வெளியே போகுது. அப்ப பற்றாக்குறை இருக்குது. அதுக்கு டியூட்டியும் கம்மியா இருக்கு. அந்த நாடுகள்லாம் டியூட்டி அதிகமா போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு. வேற அமெரிக்காவுக்குள்ள வரக்கூடிய பொருட்களுக்கு டியூட்டி கம்மியா போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க வேலை வாய்ப்புகள் உருவாகணும் அப்படிங்கிறது நியாயமான ஒரு விஷயமா தான் பாக்குறேன். trump சொல்றதுனால சொல்லக்கூடியவர் யாருங்கிறத பார்த்து நம்ம ஒரு சில கருத்துக்களுக்கு சில பேர் வரலாம். பட் அதை தாண்டி இந்த உண்மைங்கிறது இது உண்மையானா இது உண்மைதான். அது அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை டேக்கிள் பண்ணக்கூடிய மெத்தடாலஜி தடாலடியா இருக்கு. அது வேறு மாதிரியாக இருக்கலாம், சாஃப்டா இருக்கலாங்கிறது. இப்போ அதனால அவர் சொல்றாரு, அதுக்காக எல்லாத்தையும் மாத்த மாட்டாங்க. இதனால என்ன பிரச்சனை வரும்? அப்ப அங்க அமெரிக்காவில் இருப்பவர்களையே வந்து நீங்க எம்ப்ளாய் பண்ணீங்கன்னா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல சொல்ற மாதிரி தான், வடக்குல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வராதீங்க. அப்ப ஒரு தேங்காய் உரிக்கிறதுக்கெல்லாம் ஆளுங்க இருந்து கூட்டிட்டு வரீங்களே. இங்க இருக்க விவசாயியை கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாரு? அவரு விவசாயி சொல்லுவாரு, சார் இங்க முந்நூறு தேங்காய்னா அவர் ஐநூறு உரிக்கிறாங்க, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை பாக்குறாங்க, குடும்பத்தை விட்டு வந்திருக்கிறதுனால வேற வேலை வெட்டியே இல்லை அவங்களுக்கு, அதனால எனக்கு ப்ரொடக்டிவிட்டி அதிகமா இருக்கு. அல்லது இங்க ஆயிரம் ரூபாய் கேட்டாங்கன்னா அவங்க எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு வர்றாங்க. அப்ப நான் ஒரு விவசாயியை நான் என்ன பண்றது, என்னுடைய காசை கண்ட்ரோல் பண்ணணும்னு விவசாயினுடைய பார்வையிலிருந்து இப்படி ஒரு பதில் வரும். இது நியாயமா நியாய அநியாயமாங்கிறது அவங்கவுங்களுடைய பார்வையிலிருந்து இது மாறுபடுகிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். சோ அது மாதிரிதான் அங்கேயும் நடக்குது. சோ அது பிராக்டிக்கலா முடியுமான்னா முடியாது. அவர்கள் இந்தியர்கள் இல்லாமல் அங்க பண்ண முடியுமா? அங்கிருந்து ஒண்ணு அமெரிக்காவுல மேனுபேக்சர் பண்ணுங்கிறாரு, அதுக்கு இந்தியர்களை கூட்டிக்கிட்டு போனா அதை கூட்டிட்டு வராதம்பாரு, வேலை அமெரிக்காக்காரனுக்கு கொடும்பாரு, அமெரிக்காவிலேயே பண்ணி அமெரிக்காவிலேயே எல்லாம். சோ அது பிராக்டிக்கலா நடக்க போறது இல்ல. அது போ அது மட்டுமல்ல, ஜிசிசின்னு சொல்லி குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ்ன்னு பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, சென்னையில அப்படின்னு பெரிய அளவுல வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்களே இங்கு வந்து ஆயிரக்கணக்கானோரை வேலைக்கு வச்சு உருவாக்கி இருக்காங்க அங்கு உள்ள ப்ராசஸ் அவுட் சோர்ஸ் பண்றதுக்கு. ஏன்னா இதெல்லாம் இப்ப கேலி பண்ணிட்டு எல்லாரையும் சாக் பண்ணிட்டு போக போறாங்களா, அதெல்லாம் நடக்க போறது இல்ல. இதுல அங்கங்க சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும், சில சின்ன சின்ன அதிர்ச்சிகள் வந்து பிறகு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். எப்படி கம்ப்யூட்டர் வந்தோடனே வேலை போயிருன்னு சொன்னாங்க, கம்ப்யூட்டர் வந்தோடனே லட்சக்கணக்கான வேலைகள் உருவானது. ஏஐ வந்தோடனே வேலை போயிருங்கிறாங்க. ஏஐ வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து அப்ஸ்கில்லிங் ஆகி அதிக சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலைகள் புதிதாக நிறைய உருவாக போகிறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் நம்ம பாக்குறோம். சோ அது மாதிரிதான் இதுவும். இது வந்து ஓரிரு மாதங்கள்ல ஓரிரு ஒரு சில மாதங்கள்ல இது சரியாயிடும் நான் நினைக்கிறேன். அப்படி முழுமையாக எல்லாம் வந்து இது நடப்பதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு.
விஷ்ணு சங்கருங்கிற நேயர் வந்து இப்ப இருக்கிற கரண்ட் மார்க்கெட்டை பாக்குறப்ப பேசாம நான் வந்து gold gold வாங்கிடலாமா, because dollar price ஏறும், எஃப்டி போட்டா இன்ஃபிளேஷன்லேயே வந்து போயிடும், கோல்டுனா சேஃப் தானே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காருங்க சார்.
ம் அந்த ஒரு பார்ட் அவர்கிட்ட நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா தங்கத்தை வாங்கி வச்சா டாலர் விலை ஏறும் பொழுது தங்கத்தினுடைய மதிப்பும் உயர்ந்துரும்ல. எனக்கு மறைமுகமாக தங்கத்தினுடைய விலை சர்வதேச சந்தையில குறைஞ்சா கூட டாலர் உயர்ந்திருக்கிறதுனால எனக்கு சரியாயிடும். ஒருவேளை டாலரும் குறைஞ்சதுன்னா, நடந்தது போன மாசம் பூரா டாலர் குறைஞ்சதை நம்ம பார்த்தோம். சோ அது மாதிரி நடந்ததுன்னா இன்னொரு விஷயம் வந்து நமக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எப்ப தெரியுமா வரும்? தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை உச்சத்தை ஏறி உச்சத்தை தொடும் பொழுதும் பங்குச்சந்தை வீழும் பொழுதுதான் வரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தங்கத்தை வித்துட்டு பங்குச்சந்தையில முதலீடு செய்யணும். நல்ல தரமான பங்குகள், முன்னணி பங்குகள், நல்ல ப்ரொமோட்டர்ஸ் இருக்க பங்குகள்ல முதலீடு செய்யணும். ஆனா நமக்கு அந்த எண்ணம் வராது, இந்த தைரியம் வராது. இப்ப தங்கத்தை தான் வெற்றி பெற்ற குதிரையின் மீது பணத்தை கட்டுவது. வெற்றி பெற்ற குதிரையின் மீது பணத்தை கட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது.
ம்.
நீங்க ரேஸுக்கு போற பக்காவா ரேஸுக்கு போனவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், அதிகமா ஜெயிக்கக்கூடியங்கிற குதிரை எல்லாரும் பணம் கட்டுறதுனால அங்க கட்டுறது பணத்துல ஒன்னும் ரிட்டர்ன் வராது. எது தோக்கம் அல்லது ஜெயிக்காது நினைக்கிறத கட்டி ஒருவேளை அது ஜெயிச்சா பல மடங்கு வருமானம் வரதை பார்த்திருப்பாங்க. பங்குச்சந்தையும் அப்படித்தான். ஆனா அதை விட இன்னும் பெட்டர் பங்குச்சந்தை. ஒரு தவறான உதாரணம் நான் சொன்னது ரொம்ப அப்படியே எடுத்துக்க முடியாது. ஆனால் பங்குச்சந்தை இன்னும் பெட்டர். என்னன்னா இது குதிரை கிடையாது, இதெல்லாம் நிறுவனங்கள், லேண்ட் இருக்கு, பில்டிங் இருக்கு, ஃபேக்டரி இருக்கு, பிளான்ட் அண்ட் மிஷினரி இருக்கு, லட்சக்கணக்கான ஆட்கள் வேலை செய்கிறார்கள். சோ எப்பெல்லாம் இப்ப தங்கம் ஏறிக்கிட்டு இருக்கோ, ஏறும் பொழுது தங்கத்தில் ஒரு சிறு பகுதியை விற்று அந்த லாபத்தை பதிவு செய்து, நான் எல்லாத்தையும் வித்துருங்கன்னு சொல்லல, தங்கத்தை விற்க சொன்னாரு விற்க சொன்னாருன்னு அப்புறம் நம்ம தம்னை இது வேற நீங்க வச்சுட்டு போறீங்க, தங்கத்தை விற்க சொல்கிறார் நாகப்பன் வைக்க மாட்டீங்கல்ல. ஒரு ஒரு சிறு பகுதியை விட்டு, ஏன்னா யூடியூப்காரங்க பண்றதுல ரொம்ப பயமா திகிலாவே இருக்குது கேட்டீங்கன்னா.
சார் சார்.
எங்கேயும் அந்த மாதிரி. ஸோ தங்கத்தின் ஒரு சிறு பகுதியை விற்று லாபத்தை பதிவு செய்து குறைந்திருக்கக்கூடிய பங்குகள்ல முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டமா தான் அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் சமீப காலகட்டங்களில். பட் இப்ப பங்குச்சந்தையும் கொஞ்சம் உயரத்துல தான் இருக்கு. இப்ப இறங்கி இருக்க டெம்பரரியா நாலு நாள் இறங்குனதெல்லாம் எடுத்துக்காதீங்க. ஸோ அதனால கொஞ்சம் பணத்தை லிக்விடிட்டியா வச்சுக்கிட்டு இருந்துட்டு பங்குச்சந்தை கரெக்ஷன் ஆகி ஒரு மார்ச் மாசம் வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு வந்த வாய்ப்பு மாதிரி ஒரு வாய்ப்பு வரும் பொழுது தவறாமல் அதுல முதலீடு செய்யணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து தங்கத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் எஃப்டி கிடையாது. எஃப்டி வந்து உங்களுக்கு வருமானம் வருவதற்கு இன்கம் பேஸ்கெட் இன்கம் பேஸ்கெட் அல்லது இன்கம் பக்கெட்னு சொல்லுவோம். gold எப்படின்னா appreciation basket, wealth creation basket. அது வந்து விலை ஏறுவதனால் மட்டுமே உங்களுக்கு வருமானம் வரும், ஆதாயம் கிடைக்கும். வருமானம் வராது, ஆதாயம் கிடைக்கும். எஃப்டியில வந்து ஆதாயம் கிடைக்காது, ஆனால் வருமானம் வரும். இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறதே சரியில்லை. ஒரு முதலீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ராப்பர் அசெட் அலோகேஷன் இருக்கணும். கொஞ்சம் தங்கத்துல போடணும், கொஞ்சம் பிக்சட் ரிட்டர்ன்ல போடணும், பிபிஎஃப்ஓ இல்ல பிக்சட் டெபாசிட்டோ, கொஞ்சம் வந்து பங்குச்சந்தையில போடணும். எது ஏறி இருக்கோ ஏறி இருக்க அசெட்ல ஒரு பகுதியை வித்து இறங்கி இருக்க அசெட்ல கொஞ்சம் அதிகரிச்சுக்கணும். இதுதான் ஒரு உங்க நீண்ட கால அடிப்படையில உங்களுக்கு ஒரு ஒரு பெட்டர் ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சூட்சமம் அல்லது ஒரு மந்திரம், அசெட் அலோகேஷன். அதுதான்.
அண்ணாமலைங்கிற நேயர் வந்து Indian Stock Market ஒரு Slow Bubble-ஆ அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஒரு விஷயத்த சொல்லலாம். அவர் கேட்கறது என்ன, தொடர்ந்து கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக சைட் வேஸ்ல போய்கிட்டு இருக்கு. ஆனால் வேல்யூவேஷன் இன்னும் ஹையா இருக்கு. நிறுவனங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இப்ப முதலாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு இல்லையா, கியூ ஒன், அதெல்லாம் பெருசா சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் பல நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் தேக்க நிலை அல்லது மந்த நிலை அல்லது வீழ்ச்சியிலையும் இருக்கிறத பாக்குறோம். லாபம் கணிசமாக குறைந்திருக்கிறத பாக்குறோம். அதனால வந்து இந்த வேல்யூவேஷன் வந்து பபுளான்னு கேட்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேல்யூவேஷன் ஹை, நிச்சயமா ஹை. nifty யை பொறுத்த வரைக்கும் அல்லது sensex ஐ பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய current valuation on various metrics, அதனுடைய price to earning ratio, P ரேஷியோவா இருக்கலாம், பிரைஸ் டு புக் வேல்யூவா இருக்கலாம், டிவிடெண்ட் ஈல்ட்ல பார்க்கலாம், ஜிடிபியோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்படி எந்த விதத்துல பார்த்தாலும் இப்ப இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் ஹைங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது தவறாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ரீசனபிளி உறுதியாக நம்புறேன் இது வந்து ஹை. பட் நிச்சயமாக இது பபுள் இல்லை. இது இது வந்து பபுள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வீங்கி போய் வெடித்து தெறிக்கக்கூடிய அளவுக்கு ஏறி போயிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாம் வந்து ஏறல. செப்டம்பர் மாதம் இருந்த வேகத்தை பார்த்தா ஒருவேளை அந்த ஆறு மாதம் அதுக்கப்புறமும் இந்த ஆறு மாதங்கள் தொடர்ந்து ஏறி இருந்தா அந்த பபுளை நோக்கி போயிருப்போம். இன்னைக்கு nifty ஒரு இருபத்தெட்டாயிரமோ முப்பதாயிரமோ இருந்தால் நம்ம அதை சொல்லலாம். அது மாதிரி இல்ல. nifty வந்து காஷியஸா தான் இருக்கு, கேர்ஃபுல்லா தான் இருக்கு. அவ்வப்பொழுது ஏறும் பொழுது செல்லிங் வருது, மீண்டும் இறங்குகிறது. சோ நிச்சயமா இது பபுள் நான் சொல்ல மாட்டேன். பட் வேல்யூவேஷன்ஸ் ஆர் ஹை. காத்திருந்து கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யறது நல்லது. குறிப்பாக இந்த ஊக்கா வேர்ல்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அன்சர்டன் டைம் இருக்கு இல்லையா, வாலட்டாலிட்டி, அன்சர்டனிட்டி, காம்ப்ளெக்சிட்டி, ஆம்பிகியூட்டின்னு சொல்றோம். இந்த பீரியட்ல காத்திருந்து ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டிங்கிற வார்த்தையை நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, தெரியாதவர்கள். ஒரு ஹையர் மார்ஜின் ஆஃப் சேஃப்டி வரும் பொழுது முதலீடு செய்யறது பெட்டர். அது மார்ச்ல இருந்தது, பிப்ரவரி மார்ச்ல அந்த மார்ஜின் ஆஃப் சேஃப்டி ஹையா இருந்தது.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் nifty என்ன சார் கரெக்டான வேல்யூ?
நான் நினைக்கிறது இன்னும் இருபத்தி மூவாயிரத்துக்கிட்ட இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து இருபத்தி மூவாயிரம் வந்ததுன்னா it is worth looking at it. அதுதான் பிப்ரவரி மார்ச்ல அந்த வேல்யூவேஷன் கிட்ட அருகாமையில் வந்ததை நம்ம பார்த்தோம். அது மாதிரி வந்ததுன்னா ஓரளவுக்கு பார்க்கலாம். பட் அப்கோர்ஸ் இது ஒரு பிராடர் ஸ்டேட்மெண்ட். இதுல தனிப்பட்ட பங்குகள்னு பார்க்கும் பொழுது வேல்யூவேஷன்ஸ்ல இப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நான் இதை யாரையும் வாங்குங்க வித்துருங்கன்னு சொல்லல. நான் நம்ம நிகழ்ச்சியில் கூட நடுவில் ஒருக்கா சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஐடி கம்பெனிஸ் வந்து அதனுடைய வேல்யூவேஷன்ஸ் வந்து வித் லாஜிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம். ஆனால் அந்த ரீசனுக்கு மேல வந்து அது வந்து அடி வாங்கியிருக்கு அல்லது இறங்க துவங்கி இருக்கிறது. ஸோ I could see அங்கங்க பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ வந்து ஐடி நிறுவனத்துல முன்னணி பங்குகள்ல அங்கங்க இருப்பதை என்னால் காண முடிகிறது.
நவீத் அப்படிங்கிற நேயர் வந்து அவர்கிட்ட ரெண்டு demat account இருக்காங்க சார்.
ம்
ஒரு demat account-ல இருக்கிற எல்லாத்தையும் இன்னொரு demat account-க்கு அனுப்ப முடியுமா? அதுக்கு ஏதாவது ஃபீஸ் இருக்கா? ஒரு இதை டீஆக்டிவேட் பண்ண பண்ணலாமா? பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு கேட்டிருக்காருங்க சார்.
நிச்சயமா நீங்க ஒரு demat account, நீங்க எத்தனை demat account வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு டிபியில ஒரு demat account தான் வச்சுக்க முடியும். ஒரு டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் அல்லது ஸ்டாக் புரோக்கர் கிட்ட ஒண்ணுதான் வச்சுக்க முடியும் ஒரு பேர்ல. பட் வேற வேற ஆள்கிட்ட நீங்க நிறைய வச்சுக்கலாம் வேற வேற டிபியில. ஆனால் ஒரு டிபில இருந்து இன்னொரு டிபி உங்களுடைய டிபிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா ரெண்டு டிபிலையும் நீங்க கிளைண்ட் மாஸ்டர்னு கேட்டு வாங்கினீங்கன்னா தெரியும். கிளைண்ட் மாஸ்டர்ங்கிறது என்னன்னா உங்களுடைய ஒரு முழு தரவுகளும் இருக்கும் உங்களை பத்தி, உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, உங்களுடைய மின்னஞ்சல், உங்களுடைய அலைபேசி எண், அந்த மாதிரி உங்களுடைய பேன் அந்த நம்பரு எல்லாமே அதுல இருக்கும் கம்ப்ளீட்டா. ரெண்டுமே இதுல இருக்கிறது இதுல இருக்கிறது டேலி ஆனிச்சுன்னா உங்களுடைய ரெண்டு கணக்குல இருக்கக்கூடிய அதே பேர், அதே முகவரி, அதே பேன் நம்பர், அதே வங்கி கணக்கு எல்லாமே அதே மாதிரி இங்கேயும் இருக்குதுன்னா அங்கிருந்து இங்க டிரான்ஸ்ஃபர் பண்றதுல எந்த விதமான இல்லைன்னா கூட நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பட் ஒன்னா இருந்ததுன்னா நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்றது ஈஸி. க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர்னு ஒரு லெட்டர் கொடுக்கணும். க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா ஒரு கணக்கை மூடி அதுல இருக்கக்கூடிய பேலன்ஸ் பூரா இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்கன்னு சொல்லி இந்த கிளைண்ட் மாஸ்டர் அந்த டிபிட்ட கொடுத்தீங்கன்னா லெட்டரோட அவங்க சரி பார்த்துட்டு ரெண்டும் ஒரே பேர்ல தான் இருக்கு அப்படின்னு இந்த கணக்கை க்ளோஸ் பண்ணி இதுல இருக்கக்கூடிய பங்குகள் எல்லாம் அந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு without any charge to you. இதுல இப்ப சமீபத்துல ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்காங்களான்னு தெரியல, சிடிஎஸ்லயும் என்எஸ்டிஎல்லையும் இதுதான் ஒரிஜினலா இருந்தது. உங்களுக்கு நீங்க நார்மலா டிரான்ஸ்ஃபர் பண்ணா சார்ஜஸ் வரும். க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர்னு கொடுத்தீங்கன்னா எந்த கட்டணமும் வராது, ப்ரொவைடட் ரெண்டும் ஒரே பேர்ல இருந்ததுன்னா பண்ண முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, இது எங்க சார் ஆன்லைன்ல பண்ணலாமா சார், இல்லை நேரில் போய் பண்ணணுமா சார்? எப்படிங்க சார்?
இப்ப சிடிஎஸ்எல்ல இசின்னு ஒன்று இருக்கு, இசிஎஸ்ன்னு ஒன்று இருக்கு. இசிஎஸ்ங்கிறது நீங்களே வந்து ஆன்லைன்ல போய் பண்ணக்கூடியது, டோக்கன் ஓடிபி பேசிஸ்ல அல்லது இ சைன் டிஜிட்டல் சிக்னேச்சர் பேசிஸ்ல இப்படி எல்லாம் என்எஸ்டிஎல்லையும் இருக்குது. ஆன்லைன்லயும் பண்ண முடியும், நேரா போயும் பண்ணலாம், அல்லது நீங்க ஒரு கடிதம் மூலமாக நீங்க அனுப்பிச்சும் பண்ண முடியும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
டீஆக்டிவேட்டும் பண்ணிக்கலாம் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம்.
ஆ பண்ணிக்கலாம், பண்ணலாம்.
ஓகே,
இல்ல அது அவங்களே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்க க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர்னு கொடுத்துட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஜீரோ பேலன்ஸ் ஆனோன்னு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க இதுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு முன்னால வரைக்கும் என்ன பேமெண்ட் இருக்கோ அதெல்லாம் கொடுத்துடணும். நீங்க அந்த டிரான்ஸ்ஃபர் பண்றதுனால ஒரு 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 இன்ஸ்ட்ரக்ஷன், டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்லிப்புக்கு காசு வரும், அது கொடுக்க வேண்டியது இல்லை. Because நீங்க க்ளோஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றதுனால. க்ளோஸ் பண்ணாம டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா அப்ப நீங்க அதுக்கு கட்டணம் கொடுக்கணும்.
சூப்பர் சார், ரொம்ப நன்றி சார். நிறைய கேள்வி வந்து பதில் சொன்னீங்க.
நன்றி.
அதுவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேற வேற ஜோன்ல வந்து இருந்தது. நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்.
<laughs>
Thank you sir.
நன்றி.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.